Hi friends, welcome to our channel. நான் இப்போ லஞ்சுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். நான் lunch பண்ணி முடிச்சாச்சு. lunch பண்ணி முடித்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இன்னும் நான் lunch ரொம்ப லேட்டாக பண்ணேன். இப்போ ஒரு பதினொன்னே முக்கால் போல். அனுக்கு உடம்பு சரியில்லை. அப்போ அவளை கொண்டு ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு வந்து பதினொன்னே முக்காலுக்கு தான் வந்தது. வந்து டக்கு டக்குன்னு ஈஸியாக ஈஸியாகவும் பட் நான் நல்லா ரொம்ப டேஸ்டியாட்டு lunch பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சீக்கிரத்தில் நான் lunch பண்ணியிருக்கேன். இப்போ டைம் ஒன்று ஆச்சு. ஒரு மணிக்கு நான் இப்போ எல்லா வேலையும் முடித்து குளிச்சுட்டே வந்தாச்சு. அப்போ அவ்வளோ சீக்கிரம் பண்ணியிருக்கேன். அப்போது என்ன லஞ்சுக்கு பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? பண்டு நம்மளை அம்மா மாதிரெல்லாம் ஸ்கூலுக்கு இது போல் lunch பண்ணி தருவேன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வாங்க நமக்கு என்ன lunch என்னென்னு பார்க்கலாம். சோறு இன்னும் நான் ஜே அரி சோறு தான். இன்னும் நான் வந்து குக்கரில் தான் வச்சேன். என்ன டைம் இல்லை, இல்லைன்னா நிறைய ஒரு மூணு ரெண்டரை மணிக்கூறங்களும் வேணும். அப்போ இந்த குக்கரில் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் வச்சா நிறைய நிறைய சோறு வராது நமக்கு. இன்னும் எனக்கு கம்மியாக தான் சோறு வந்திருக்கு. இன்னும் போடும் போல் அரி போட்டாலும் கம்மியாக தான் இருக்குது. அடுத்து முட்டை பொரித்தது. இது வந்து படவலங்க பருப்பு போட்டு வச்ச கூட்டு. இது வந்து samanthi. samanthi தேங்காய் போட்டிருக்கேன், சின்ன உள்ளி. அடுத்து என்னது, எரிவு உள்ள மிளகு பொடி, எரிப்புள்ள காரமுள்ள மிளகு பொடி. கலருக்கு வேண்டி காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். நமக்கு samanthi இருந்ததுன்னா கொஞ்சம் கலர் இல்லைன்னா பார்க்கவே நல்லா இருக்காதுல்ல, அது கொண்டு பின்ன தேவையான உப்பு, மெயினாக புளி, கொஞ்சம் புளி போட்டிருக்கேன். சோறுக்கு நம்ம samanthi எடுக்கிறது கொண்டு கொஞ்சம் புளி போட்டிருக்கேன். அப்போ தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து தயிர் பேக்கெட்டில் ஏதாவது வாங்கி வச்சுருக்கு தயிர். അപ്പം இதுதான் என்ன எனக்கு உச்சைக்குள்ள lunch. எப்படி இருக்குது? ஈஸியாக எப்படி lunch பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? பட் டேஸ்டியாக. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன எனக்கு lunch வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனல் சப்போர்ட் செய்யுங்க, லைக் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.